இந்த 7வது மாதத்தை தவிர்த்து யாருக்கெல்லாம் 5வது மாதம் வளைகாப்பு வைத்தார்களோ அவங்க குழந்தை ஜாதகம்லாம் எடுத்து பாருங்க. ராகு கேது 7வது மாதம் தாய் தந்தையர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இணைந்து விட்டாலோ அல்லது 5வது மாதம் வளைகாப்பு வைத்தாலோ 9வது மாதம் வளைகாப்பு வைத்தாலோ அந்த குழந்தை தன் தந்தையார் வீட்டில் இருக்கக்கூடாது. அப்ப ராகு திசையில் ஒரு குழந்தை பிறந்தால் அப்படி 7வது மாதம் வளைகாப்பு வைக்கும் பொழுது இந்த தந்தை வழி உறவுகள் எல்லாம் வந்து அந்த வளைகாப்பு அன்னைக்கு அந்த பொண்ணு சந்தோஷமா சாப்பிட்டு அந்த கையில வளையல் போட்டு அதை பூரிப்போட இருக்கணும். வயிற்றுல குழந்தையோட எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அதுக்கு நம்ம சூட்சுமம் வச்சிருக்கேன். என்னன்னா, ஒரு பையனோ ஒரு பொண்ணோ சாமி கண்டிப்பா அவங்க திருமண வயதிலே கல்வி வயதுல ராகு வரக்கூடாது. அப்பதான் போய் சம்மந்தம் இல்லாத விரும்ப தேவையில்லாதவனை விரும்பக்கூடாதவனை குழந்தை பிறப்பு என்பது தயவு செய்து பிளான் பண்ணாதீங்க. எப்போ சிசேரியன் பண்றது அப்படின்னு பிளான் பண்ணாதீங்க. திருமணத்துக்கு சிசேரியன்ட்ட தயவு செஞ்சு ஜோதிடத்தை எடுத்துட்டு வரவே வராதீங்க. மரணமும் ஜனனமும் இறைவன் முடிவு செய்வதாக இருக்க வேண்டும். நட்சத்திரத்தை மட்டும் பார்த்துட்டு நாமயோகத்தை பார்க்காம வேதிபாதம், வரியான், மகேந்திரம், வைதிருதி, கண்டம் இந்த மாதிரியான நாம அதிகண்டம் இந்த மாதிரியான நாமயோகத்தில் குழந்தைய வெளியில் எடுத்துடுறாங்க. இந்த குழந்தை வெளியில வந்து இந்த சமுதாயத்தில் படும் பாடு இனி வரக்கூடிய சந்ததிக்கு சொல்லிக் கொடுங்க. வேலை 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 வேலைன்னு பணத்து பின்னாடியும் பொருளாதாரத்து பின்னாடியும் ஓட வேண்டி இருக்கிறதுனால உறவுகளை நம்ம பெருசாக விட்டுட்டோம். அந்த உறவுகளெல்லாம் ஒன்று கூடி நடத்துவது தான் இந்த வளைகாப்பு. ஆளுக்கு 2 வளையல் போடுவாங்க, ஆளுக்கு ஒரு வளையல் போட்டு விடுவாங்க. இந்த வளையலோடு வளையல் போய் சத்தம் கேட்கும். அந்த சத்தம் இந்த குழந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். 7வது மாதம் உங்கள் உறவுகளை கூப்பிடுங்க, அவங்களோட கொஞ்ச நேரம் பேசுங்க, மனமகிழ்ச்சியோடு இருங்க. ஒன்றும் ஆயிட போகிறதில்ல ஒரு நாளில். இப்படி செய்தால் அந்த பொண்ணு இப்போ தான் இங்கே வந்து ஒரு 7-8 மாதம் ஆச்சு. அப்போது தாய் வீட்டையும் விட்டு கொடுக்க முடியாமல் அப்படி நடக்கும் பொழுது இந்த பெண் யாருக்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் உட்காந்து அழுகுறாங்க. அப்படி அழுகும் பொழுது இந்த குழந்தை
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி.
மலேசியா ட்ரிப்பு எப்படி இருந்துச்சு சாமி?
சாமி, மலேசியா தமிழர்கள் நம்மை மிகவும் மகிழ்ச்சியாக வரவேற்றார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. நான் பார்த்து நிறைய விஷயங்களை அங்கே வந்து வியந்தேன். பத்துமலை முருகன் போயிருந்தோம், ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதே போல் நல்ல அந்த தமிழ் பேசுகிறது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாப்பாடெல்லாம் ரொம்ப திருப்தியாக இருந்தது. எல்லாரும் நம்மளை நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாங்க.
நிச்சயமா நிச்சயமா சார்.
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அதில் முக்கியமாக உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு அதில் இருக்குது. நிறைய பேர் வந்து சாய் சுந்தர் சாரை கேட்டான்னு சொல்லுங்கள், அவர் வந்து சென்னை வந்தால் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நன்றி சாமி, நன்றி.
அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா நீங்கள் மலேசியா போகலனாலும் உங்கள் புகழ் மலேசியா போயிருக்கு.
எல்லாத்துக்கும் காரணம் உங்களை மாதிரி தான் சாமி.
கண்டிப்பாக சாமி, ரொம்ப மகிழ்ச்சி.
நிச்சயமா நிச்சயமா. அடுத்த ட்ரிப்பு மலேசியா இருக்குல்ல சாமி?
திரும்ப மலேசியா இருக்குது சாமி. 6வது மாதம் திரும்ப வந்து மலேசியா போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருந்தால் உங்களையும் அழைச்சிட்டு போகலான்னு நினச்சிட்டு இருக்கோம் சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக.
ஒரு போய் அப்படியே பத்துமலை முருகனை கண்டிப்பாக போய் சாமி கும்பிடணும் சாமி. ஒரு ஒரு அருமையான ஒரு கோவில் பத்துமலை முருகன். உள்ளே போகும்போதே அந்த குகை, இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படம் பார்த்தோம் பாருங்க, அந்த குகையை அங்கே போய் தான் சாமி நான் அனுபவித்தேன். அப்படி பார்த்தா இயற்கையே ஒரு குகையை எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கியிருக்கு. ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி சாமி.
பிறக்கிற எல்லா குழந்தையும் ராகு தோஷத்தோடு பிறக்கிறது இல்லை, பிறக்கிற எல்லா குழந்தையும் செவ்வாய் தோஷத்தோடு பிறக்கிறது இல்லை. இந்த ராகு தோஷம், செவ்வாய் தோஷம் இதோடு பிறக்கிற குழந்தைகள் என்ன காரணத்துக்காண்டி பிறக்கிறாங்க? சப்போஸ் இதை நினச்சா நம்ம தடுக்க முடியுமா?
கண்டிப்பாக தடுக்க முடியும் சாமி. எப்படின்னா, ஒரு குழந்தை உருவாகிறதுலேருந்து ஒவ்வொரு கிரகம் வந்து ஆதிக்கம் செலுத்துகிறது. இதில் வந்து 9 மாதமும் 9 கிரகங்கள் வந்து ஆதிக்கம் செலுத்துகிறது. இதில் வந்து இந்த ராகு வந்து 7வது மாதம் ஆதிக்கம் செலுத்துவார். இப்போது 7வது மாதம் வளைகாப்பு வைக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம தமிழர்கள் மத்தியில் இருக்குது சாமி. நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, இப்போது 5வது மாதமே வளைகாப்பு வைக்கிறாங்க. ஒரு சிலர் 9வது மாதம் வளைகாப்பு வைக்கிறாங்க.
வேலைக்கு போகிற காரணத்தினால அந்த 9ஆம் மாதம் 5ஆம் மாதம் வச்சுக்கோங்க.
ஆமாம், இப்போ வந்து 5ஆம் மாதமே வச்சிடலாம், 7ஆம் மாதம் நேரம் சரியில்லை, இல்லை அது மாதம் சரியில்லை, 9ஆம் மாதம் வச்சுக்கலாம், முதல்ல மருமக கன்சீவ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த 7வது மாதத்தை தவிர்த்து 9வது மாதம் வளைகாப்பு வைத்தால், 5வது மாதம் வளைகாப்பு வைத்தால் கண்டிப்பாக ஒரு குழந்தை ராகு கேது தோஷத்துடன் தான் பிறக்கும். யாருக்கெல்லாம் 5வது மாதம் வளைகாப்பு வைத்தார்களோ அவங்க குழந்தை ஜாதகம்லாம் எடுத்து பாருங்க, ராகு கேது தோஷத்துடன் தான் அந்த குழந்தை பிறந்திருக்கும். 9வது மாதம் வளைகாப்பு வச்சவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பாக ராகு கேது லக்னத்திலேயோ லக்னத்துக்கு 2ஆம் இடத்திலேயோ தான் ராகு கேதுக்கள் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு முக்கியமான சூட்சம் இருக்குது சாமி. ஏன்னா 7வது மாதம் ராகு தன் கடமையை செய்கிறார். ஒவ்வொரு மாதமும் ஒரு குழந்தை மீது ஒவ்வொரு கிரகம் ஆதிக்கம் செலுத்துகிறது. இதை வந்து ஃபஸ்ட்டு 1வது மாதத்துலேருந்து 9ஆம் மாதம் 10ஆம் மாதம் வரைக்கும் இதுக்கு வந்து நமக்கு வந்து கணக்கு இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா எதையும் வந்து ஃபுல்ஃபில் பண்ணாமல் விடுறவங்கெல்லாம் ஏன்டா குறை மாதத்தில் பிறந்தவனே அப்படின்னு சொல்லுவாங்க ஊரில். அப்படின்னா இவன் 10வது மாதம் அந்த புதனுடைய ஆற்றலை வாங்காமல் பிறந்திருக்கிறான் அப்படிங்கிறதான் விஷயமே. 10ஆம் மாதம் புதன் தான் சாமி ஆதிக்கம் செலுத்துவார். அந்த 10வது மாதம் கரெக்டாக கம்ப்ளீட் ஆகாமல் 300 நாட்கள் கம்ப்ளீட் ஆகாமல் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அவர்கள் வந்து புதனுடைய ஆற்றலை பெறாமல் பிறக்கிறார்கள். அதில் இந்த ராகு எப்படி தோஷமாகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7வது மாதம் தாய் தந்தையர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இணைந்து விட்டாலோ, அல்லது 5வது மாதம் வளைகாப்பு வைத்தாலோ, 9வது மாதம் வளைகாப்பு வைத்தாலோ ராகு தன்னுடைய ஆதிக்கத்தை 7வது மாதம் செலுத்துகிறார். அப்போ 7வது மாதம் செலுத்தும் பொழுது அந்த குழந்தை தன் தந்தையார் வீட்டில் இருக்கக்கூடாது.
ஏன்னா ராகு யாருங்க? தந்தை வழி மூதாதையர்களை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ தந்தை வழி மூதாதையர்களுடைய கர்மாவை ராகு வந்து பதிவு பண்ணுறார், பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கார் 7வது மாதம். அப்படி 7வது மாதம் வளைகாப்பு வைக்கும் பொழுது இந்த தந்தை வழி உறவுகளெல்லாம் வந்து கூடி நின்று பெருமையாக பேசிக்கொள்வார்கள். ஏய், நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வந்துருச்சப்பா, அவன் சந்தோஷமா இருக்கான்ப்பா, இந்த அம்மா வளையெல்லாம் போட்டுக்கிட்டு இவங்க நல்லா சாப்பிட்டு நல்லா சேலை. இன்னைக்கு தானே சமயம்லாம் சாதாரணமாக போச்சு. அன்னைக்கு வந்து வளைகாப்புக்கு 7 வகையான உணவு, 5 வகையான உணவு சமைத்ததே சாப்பிட்றக்கே எதுவும் கிடைக்காது. அந்த வளைகாப்பு அன்னைக்கு அந்த பொண்ணு சந்தோஷமாக சாப்பிட்டு அந்த கையில் வளையல் போட்டு அதை பூரிப்போடு இருக்கணும். அதனால் அந்த பூரிப்பு உச்சக்கட்ட மகிழ்ச்சி. ஒரு தாய் எப்பொழுதெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாள்? அவன் குழந்தையாக உருவான போது மகிழ்ச்சியாக இருந்திருப்பான். நான் வயிற்றுல ஒரு குழந்தை உருவாயிடுச்சு, 3ஆம் மாதம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க. ஏன்னா 3ஆம் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்துடுறார். அங்கே வந்து சுக்கிரன் வந்து தன் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ மகிழ்ச்சி ஆவாங்கன்னா, வளைகாப்பு வைக்கும் பொழுது தன்னுடைய தாய் தந்தையர் உறவுகள் வந்திருக்கும், இங்கே தன் கணவன் வீட்டு உறவுகள்லாம் வந்திருப்பாங்க. எல்லாம் ஒன்று கூடி அங்கே வந்து அந்த கணவனையும் மனைவியும் திரும்ப புது பெண் புது மாப்பிள்ளையாக அமர வைத்து அவங்களுக்கு வந்து என்ன ஃபர்ஸ்ட்ல இருந்து அவங்க நல்லா பேசி உறவுகள்லாம் சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா? சந்தோஷமா பேசிக்கிட்டு சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஒரு விருந்து பரிமாறி இவங்க போய் பார்த்தீங்கன்னா வயிற்றுல குழந்தையோட எல்லாருக்காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அதுக்கு நம்ம சூட்சுமம் வச்சிருக்கேன். என்னன்னா அந்த 7வது மாதம் இவங்க குனிந்து நிமிரும் பொழுது அந்த குழந்தை இயற்கையாக பிறக்கும் அப்படிங்கிறதான் விஷயமே. இதில் ராகு மகிழ்ச்சியாக இருக்கும்போது தன்னுடைய பதிவை செய்யும் பொழுது அந்த குழந்தை ராகு கேது பிரச்சனையே இல்லாமல் வரும். இதில் நீங்கள் நல்லா கவனிங்க சாமி. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவன், மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் ராகு திசை ரொம்ப ஷார்ட்டாக வரும். கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கும் ராகு ஷார்ட்டாக வந்துடுவார். அதே போல் ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு கரெக்டாக அந்த வயசுலேயே வருவார் ராகு. 18 வயசில் வருவார் ராகு. 14 வயசு, 15 வயசு, 15, 16 வயசில் வருவார். கரெக்டாக அந்த வயசில் வந்து அந்த வயசில் தான் சாமி தான் பையன் தான் சொல்கிற எதுவும் கேட்க மாட்டான். இப்போ நான் ரோகு நட்சத்திரம், எனக்கு 14 வயசில் வந்தார் தலைவர். 14 15 வயசில் வந்தார்னு நினைக்கிறேன். 18 வருஷம் சாமி நான் படித்த காலம், என்னுடைய இளமை காலமெல்லாம் ராகுவிலே போச்சு. அப்படி ராகுல போகும் பொழுது என் தந்தையார் என்னெல்லாம் சொன்னாரோ அதுக்கு நான் ஆப்போசிட்டாகவே பண்ணி அவரும் நிம்மதியாக இல்லை, நானும் நிம்மதியாக இல்லை. இப்போது இந்த இளம் வயதில் ராகு வர்றதுன்னு ஒன்று இருக்குது. ஒரு பையனோ ஒரு பொண்ணோ சாமி கண்டிப்பாக அவங்க திருமண வயதிலே கல்வி வயதில் ராகு வரக்கூடாது. இப்போ ராகு வராரு 30க்கு மேலே வராருன்னு வச்சுங்களேன், பிரச்சனை இல்லை, அனுபவம் ஒரு 30 வயசில் ஒரு மெச்சூரிட்டி வந்துடுது, பிரச்சனை இல்லை.
அனுபவம் வந்துடும் கொஞ்சமாவது.
இருந்தாலும் ஒரு 15 வயசு 16 வயசில் வராருன்னு வச்சுங்களேன், 18 வருஷம் சாமி, அதுதான் காலேஜ் போகிற வயசு.
அப்போ தான் போய் சம்மந்தம் இல்லாத, விரும்ப தேவையில்லாதவனை, விரும்பக்கூடாதவனை நான் போய் விரும்பிடுறது, சம்மந்தம் இல்லாத வேலை பார்க்கறது. மாமாப்பிள்ள அப்படியே லைட்டாக ஒரு ஆப் பீர் சாப்பிடுவோம் அப்படின்னு போகிறதெல்லாம் அப்போ தான். ஏன்னா நம்மளாம் கெட்டு சீரழிஞ்சது அப்போ தான் சாமி. நீங்கள் காலேஜ் போகும்போது தான் நமக்குன்னு ஒரு செட்டு வந்து சேரும். அங்கே ஒரு 4 பேர் வந்து சேருவான். என்ன மாப்பிள்ள சிகரெட்டு குடித்தா என்ன தப்பு, ஊரில் எவனுமா குடிக்கல அப்படின்னு ஒருத்தன் வந்து சொல்லுவான். இந்த ராங் ஐடியா கலைச்சுடுறதெல்லாம் ராகு தான். அப்போ இந்த ராகு ஏன் இளம் வயதில் வந்து பிரச்சனை செய்கிறது அப்படின்னா, ஏற்கனவே இங்கே கணவன் மனைவி ஒன்றா 7வது மாதம் இணைந்திருக்க வேண்டும், இல்லைன்னா 7வது மாதம் வளைகாப்பு நடைபெறாமல் இருந்திருக்க வேண்டும். இது ரெண்டே ரெண்டு தான் காரணம். இதை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி தெரியும். என்னங்க 5ஆம் மாதம் வளைகாப்பு வச்சா என்ன தப்பு, ஒத்தப்படையில் தானே வச்சோம், 7ஆம் மாதம் ஆடி மாதமாக வந்துருச்சு, என்ன பண்ண சொல்கிறீங்க? ஆடி மாதமாக வந்தாலும் சரி, புரட்டாசி மாதமாக வந்தாலும் சரி, 7வது மாதம் 7வது மாதம் தான், அதில் மாற்றமே கிடையாது. அதில் வந்து நீங்கள் நல்ல மாதம் கெட்ட மாதம் பிரித்து வச்சுக்கிறதுக்கெல்லாம் அங்கே வேலையே கிடையாது. எல்லா மாதமும் நல்ல மாதமே அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கங்க, வேறு வழியே கிடையாது. வளைகாப்புக்கு மட்டும். திருமணம்லாம் நம்ம பிளான் பண்ணி பண்ணுறது சாமி. திருமணம் பண்ணுறதெல்லாம் நம்ம பிளான் பண்ணி நம்ம பண்ணுறது. குழந்தை பிறப்பு என்பது தயவு செய்து பிளான் பண்ணாதீங்க. எப்போ சிசேரியன் பண்ணுறது அப்படின்னு பிளான் பண்ணாதீங்க. திருமணத்துக்கு சிசேரியன்ட்ட தயவு செஞ்சு ஜோதிடத்தை எடுத்துகிட்டு வரவே வராதீங்க. ஏன்னா நான் அதை பார்க்குறதே இல்லை. என்கிட்ட கூப்பிட்டு கேட்குறவங்களே சொல்லிடுவேன், இல்லை சாமி நம்மளால் அது முடியாது, நான் பார்க்கறதில்ல. மரணமும் ஜனனமும் இறைவன் முடிவு செய்வதாக இருக்க வேண்டும். அதை எந்த மனிதனும் முடிவு செய்வதற்கான தகுதியே கிடையாது. அப்படி ஒரு சப்ஜெக்டே பொய். அந்த சப்ஜெக்டே முதல்ல எடுத்துக்கூடாது சாமி. எந்த நேரத்தில் குழந்தை வருதோ அந்த நேரத்தில் பிறக்கட்டும், அவ்வளோதான். ஏன்னா இயற்கை அதுக்குன்னு ஒரு நேரம் வச்சுருக்கோம். நான் நிறைய ஜாதகத்தில் பார்த்துருக்கேன் சாமி. என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? நாள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வேதி பாதத்தில் எடுத்துருவாங்க. நாள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வரியா நாமயத்தில் எடுப்பான், மகேந்திர நாமயத்தில் எடுப்பான். பின்னாடி வந்து அந்த குழந்தை லோல் படும் பாருங்க, சீச்சின்னு ஆயிரும் சாமி வாழ்க்கை. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரமா இருக்கு, ஓகே, நம்ம இந்த நட்சத்திரத்தை மட்டும் பார்த்துட்டு நாமயோகத்தை பார்க்காம விட்டுறோம்.
அது பொதுவாகவே யாரும் பார்க்கறது. இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்கும் தெரியுது.
இப்போ எல்லாம் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
எல்லாம் நம்ம அதை வெளியில் கொண்டு வந்ததுக்கப்புறம் எல்லாம் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் சப்ஜெக்ட் என்ன ஆகுதுன்னா, நட்சத்திரத்தை மட்டும் பார்த்துட்டு நாமயோகத்தை பார்க்காம வேதிபாதம், வரியான், மகேந்திரம், வைதிருதி, கண்டம், இந்த மாதிரியான நாம அதிகண்டம், இந்த மாதிரியான நாமயோகத்தில் குழந்தைய வெளியில் எடுத்துடுறாங்க. இந்த குழந்தை வெளியில் வந்து இந்த சமுதாயத்தில் படும் பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதனால் இறைவன்ட்ட முடிவை விட்டுருங்க. எப்படியும் உங்கள் மரணத்தை நீங்கள் தீர்மானிக்க போவது இல்லை. அதை எந்த ஜோதிடனும் தீர்மானிக்க போவது இல்லை. இறைவனே அதை தீர்மானிக்கிறான். ஜனன மத்தத்தை மட்டும் நீங்கள் ஏன் தீர்மானிக்கிறீங்க? நீங்கள் ஏன் நல்ல நேரம் முடிவு பண்ணுறீங்க? இயற்கையே உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வச்சுருந்தா, இயற்கையே ஒரு நல்ல நேரம் வச்சுருந்தா, ஏன்னா நமக்கு ஒரு பயம், நம்ம வந்து ஒரு மோசமான நேரத்தை அந்த குழந்தைய இந்த பூமிக்கு கொண்டு வந்துருவோமோ அப்படின்னு. இயற்கை எந்த நேரத்தில் உங்களை படைக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் படைத்தே தீரும்.
அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் அதுக்கு தடை இல்லாமல் இருந்தால் சரி. ஏன்னா நான் பார்த்த ஜோதிடங்களில் நான் அந்த வேதி பாதம் வரியான்லாம் பேசும்போது சொல்லுவாங்க, சாமி நான் அந்த அங்கே பார்த்த சாமி நேரம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, நான் அந்த நேரத்தில் போய் டாக்டரை வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு வந்து ஆப்ரேட் பண்ணி எடுக்க சொன்னேன் சாமி. அமாவாசையில் எடுத்திருப்பாங்க, பிரதமை திதியில் எடுத்திருப்பாங்க, சஷ்டி திதியில் எடுத்திருப்பாங்க, சப்தமி திதியில் குழந்தைய பிறக்க வச்சுருப்பாங்க. எல்லோருமே நட்சத்திரத்தை மட்டுமே பார்க்கிறீர்களே தவிர அந்த குழந்தை என்ன நாமயோகத்தில் பிறக்கிறது, என்ன திதியில் பிறக்கிறது, நாளைக்கு அவனோட எதிர்கால வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதே இல்லை. அதனால் தயவு செய்து 7வது மாதம் வளைகாப்பு வைங்க. வளைகாப்பு வைக்கும் பொழுது உங்கள் உறவுகளை கூப்பிடுங்க. உறவுகளை
பகையாயிருச்சு நான் கூப்பிட மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் சில விஷயங்கள் இருக்குல்ல.
சாமி விசேஷமே எதுக்கு தெரியுங்களா? ஏதாவது ஒரு சின்ன சங்கடமாயிரும் சாமி. ஆனால் நான் தமிழை மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த உலகத்திலேயே முத முதல்ல பேங்க் நடத்தினவன் தமிழன் தான் சாமி எனக்கு தெரிஞ்சு. ஏன் தெரியுங்களா? இப்போ மொய் வைக்கிற கான்செப்டே இல்லை சாமி. எல்லாம் கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க இப்போ என்ன பண்ணுவோம், நான் கொண்டு போய் 100 ரூபா கொண்டு போய், இப்போ உங்கள் வீட்டில் விசேஷம் சாமி, என்னால் 100 ரூபா தான் முடியும், நான் 100 ரூபா உங்களுக்கு வச்சிட்டேன். இல்லை 50 ரூபா தான் முடியும், 51 ரூபா என் பேரில் மொய் எழுதிட்டு வந்துட்டேன். இப்போது 51 ரூபா உங்களுக்கு கொடுத்தாச்சு. அந்த ஊரில் இருக்கிற 100 பேர் சாமி, 100 பேர்த்துக்கு நான் 100 100 ரூபா 100 100 ரூபா மொய் வச்சிட்டேன் சாமி. இப்போ என் பொண்ணு வந்து ஒரு ஏஜ் அட்டன் பண்ணிடுறான். அந்த நேரத்தில் அந்த 100 பேர் வந்து 100 100 ரூபா வைப்பான்ல சாமி. இப்போ என்னால் டெய்லி 100 ரூபா கொண்டே சேர்த்து வைக்க முடியாது. அன்னைக்கெல்லாம் அந்த பேங்க் வசதி இல்லை. அன்னைக்கு வந்து அன்னாட கூலி, அன்னன்னைக்கு சம்பாதிச்சாங்க, அன்னன்னைக்கு சாப்பிட்டாங்க. அப்போ தமிழன் என்ன ஒரு பிளான் பண்ணா, அப்போ மொய்யுங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வர்றான். நம்ம மொய் எழுதுதல் அப்படின்ட்டு. எப்போ என்னாகும், 100 பேர் 100 ரூபா கொடுத்தா ஒரு பெருந்தொகை. அந்த தொகையை வச்சு என் பொண்ணுக்கு வந்து நான் ஒரு நகை எடுக்கலாம், ஒரு அடுத்து நான் கல்யாணத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு பிளான் பண்ணலாம். இதை நான் கொடுத்து வச்சிருக்கிறேன், அது எனக்கு திரும்பி வருது. அப்போ தன் உறவுகளுக்குள்ளேயே கொடுத்து கொடுத்து வாங்கிட்டான். உறவுகள், சொந்தக்காரன், மாமன், மச்சனை ஒரு விசேஷம் வச்சா 1 கிராம் தங்கம் எடுத்துகிட்டு போய் வைப்பான், ஒரு கால் பவுன் எடுத்து போய் வைப்பான், அவங்க ஒரு அரை பவுன் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. இந்த அரை பவுனை வச்சு நம்ம நல்லா இருந்தோம். இப்படி நம்ம உறவுகளெல்லாம் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தோம். என்னைக்கு மொய் வாங்குறதை விட்டானோ தமிழன், எதையெல்லாம் இதெல்லாம் வந்து பழமை, இதெல்லாம் வந்து நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டதுன்னு நினைச்சானோ அன்னைக்கே நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை சாமி. ஏன்னா இந்த மொய் எழுதுவது வாங்குவது அப்படிங்கிறது உலகத்தில் வேற எங்கேயுமே கிடையாது சாமி. தமிழன்ட்ட மட்டும்தான் இந்த ஒரு சப்ஜெக்டே இருந்தது. இன்னை வரைக்கும் ஒரு சில இடங்கள்லாம் நடைமுறையில் இருக்குது. போனால் நம்ம மொய் வைக்கிறோம், அது வந்து கௌரவ குறைச்சலாக நினச்சிக்கிறாங்க, மொய் வாங்கி நான் கல்யாணம் பண்ணுறதா அப்படின்னு.
இப்போல்லாம் 5 கோடி 6 கோடியெல்லாம் மொய் வருது சாமி ஒரு சில இடங்கள்ல.
ஒரு சில இடங்கள்ல சாமி சிறுக சிறுக அப்படி விதைத்து வைக்கும் பொழுது நாளைக்கு 10 1 ரூபாயை பொறுக்குனீங்கன்னா 10 ரூபாய் ஆகிடும். என்னென்னா அந்த மொய்யை வைக்கிறக்காக அவன் நம்ம வீட்டுக்கு வரணும். இதில் 2 கான்செப்ட் இருக்குது சாமி. நம்ம அவங்க வீட்டில் நல்லா இருக்கும்போது போய் மொய் வச்சிட்டோம். இப்போ அவருக்கும் எனக்கும் சின்ன ஒரு மனஸ்தாபம், அந்த மொய் வைப்பதற்காக அவர் என் வீட்டுக்கு வரணும்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழன் அன்னைக்கு ஏற்படுத்தியிருந்தா, உறவுகளை எப்படி பலப்படுத்துவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழன் கடைப்பிடித்தான். இன்னைக்கு எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு என்ன தெரியாது சாமி.
என் தம்பி பையனுக்கு என் பையனை என்ன உறவுங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டோம்னா, வேலை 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 வேலைன்னு பணத்து பின்னாடியும் பொருளாதாரத்து பின்னாடியும் ஓட வேண்டி இருக்கிறதுனால உறவுகளை நம்ம பெருசாக விட்டுட்டோம். பெருசாக வந்து உறவுகளோடு நாம் இன்று மகிழ்ச்சியாக இல்லை. அந்த உறவுகளெல்லாம் ஒன்று கூடி நடத்துவது தான் இந்த வளைகாப்பு, வளையல் காப்பு. ஆளுக்கு 2 வளையல் போடுவாங்க, ஆளுக்கு ஒரு வளையல் போட்டு விடுவாங்க. இந்த வளையலோடு வளையல் போய் சத்தம் கேட்கும். 7வது மாதம் இந்த குழந்தை தெளிவாக கேட்கும். வெளியில ஏதோ இன்பமாக ஏதோ நடக்கிறது, இந்த குழந்தை மகிழ்ச்சியா இருக்கும். தாயாருடைய உணர்வு தானே சாமி குழந்தை. இந்த உணர்வுக்குள்ள போய் இந்த குழந்தை போய் மகிழ்ச்சியா, அந்த குழந்தை அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வெளியில ஏதோ நடக்குது, ரொம்ப சந்தோஷமா ஏதோ விஷயம் நடக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வு இந்த குழந்தைக்கு ஊட்டப்படும். அதனால தான் நீங்கள் வயிற்றில் குழந்தை இருக்கும் பொழுது இசை கேளுங்கள், நல்ல விஷயத்த படிங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. ஏன் இதெல்லாம் அப்படின்னா, தாயார் படிக்க படிக்க தாயார் உணர்வுடன் சேர்ந்து அந்த குழந்தைக்கு போகும். தாயார் உண்ணும் உணவு அந்த குழந்தைக்கு போகும். தாயாருடைய சப்தங்கள் அப்படி வளையல போட்டு ஒரு ஆட்டம் ஆட்டினா அப்படியே அந்த கை இத்தனை நாளாக வெறுங்கையாக இருந்தது, இந்த வளையல போட்டு அப்படி ஒரு ஆட்டம் ஆட்டும் பொழுது தாயாருக்கு ஒரு மகிழ்ச்சி. இன்றைக்கெல்லாம் யாரும் வளையலே போட்டுக்க மாட்டேங்கிறாங்க. எந்த கையை பார்த்தாலும் வெறுங்கையாகவே இருக்கிறது. எல்லாம் மருந்து இல்லாமல் வெறுங்கையாக இருங்கன்னா வளையல் போடாமல் எல்லாம் வெறுங்கையாக இருக்காங்க. கண்ணாடி வளையல் போடுவது ஒரு அருமையான ஒரு விஷயம் சாமி. கண்ணாடி வளையல் போடுவது சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் உண்டான ஒரு இணைவு. அந்த வளையல் சத்தம் வருகிறது அல்லவா, அந்த கண்ணாடி வளையலில் மட்டும் ஒரு சத்தம் வரும். அது அந்த சத்தம் எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அந்த சத்தம் இந்த குழந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்கும். இந்த குழந்தை அந்த சத்தத்தை கேட்டு வரும் பொழுது சுக்கிரனும் பிரச்சனை இல்லாமல் வருகிறார், ராகுவும் பிரச்சனை இல்லாமல் வருகிறார். நீங்கள் உண்மையிலேயே உங்கள் குழந்தை இந்த உலகத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என விரும்பினால் நீங்க முதல்ல சரியா இருக்கணும். என்ன சாமி பண்றது? குழந்தை வந்து ராகு கேது தோசையில் 27 வயசுல ஜாதகத்தை தூக்கிட்டு அலையிறோம். ராகு கேது பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான், செவ்வாய் தோஷம் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான், சுக்கிரன் நீச்சம் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான். அப்போது எங்கே போனாலும் ஜோசிக்கார் சொல்லிடுறாரு, சுக்கிரன் ராகு சேர்க்கமா எல்லாம் சரியில்லை அப்படின்ட்டுவாங்க. பல பேர் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கையில் ராகு கேது தோஷத்தில் தன் குழந்தைகளுக்கு திருமணம் செய்ய முடியாமல் தவிர்க்கிறாங்க. இனி வரக்கூடிய சந்ததிக்கு சொல்லி கொடுங்க. வளைகாப்புனா வளையல் போடுங்க. 7வது மாதம் உங்கள் உறவுகளை கூப்பிடுங்க, அவங்களோட கொஞ்ச நேரம் பேசுங்க, மனமகிழ்ச்சியோடு இருங்க. ஒன்றும் ஆயிட போகிறதில்ல ஒரு நாளில். இப்படி செய்தால் ராகு கேது தோஷம் இல்லாமல் ஒரு குழந்தையவே உங்களால் பெற்றெடுக்க முடியும். அப்போ அந்த குழந்தை வந்து ராகு சம்பந்தப்பட்ட நட்சத்திரத்தில் வராது. இப்போ ரோகிணியில் பிறந்து 14-15 வயசில் வர்றது, மிருகசீரிசத்தில் பிறந்தால் செவ்வாய் திசையில் பிறப்பான். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் செவ்வாய் திசையில் பிறப்பான். அடுத்த உடனே என்னாகும்? ராகு திசை வந்துடும். ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் என்னாகும்? அடுத்து செவ்வாய் வரும், செவ்வாய்க்கு அப்புறம் வந்துடும். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் 2 திசைக்கு அப்புறம் கரெக்டாக அந்த ஏஜ்லேயே வந்துடுவார்.
ராகுவுடைய திசையில திருவாதிரை சுவாதி சதயத்தில் பிறக்கிறவன் ராகுலே பிறந்துடுறான். அப்ப ராகு திசையில் ஒரு குழந்தை பிறந்தால் தந்தையார் காலி, அதில் மாற்றமே கிடையாது.
காலினா பொருளாதாரத்திலேயே இல்லை?
பொருளாதாரத்தில் காலி, 100% பொருளாதாரத்தில் காலி பண்ணிடும்.
ம் ம்
ஒரு குழந்தை ராகு திசையில் பிறக்குது, ராகு திசை ரன்னிங்கில் தான் இருக்குது அப்படின்னா தந்தையார் எவ்வளோ பெரிய தில்லாலங்கடியாக இருந்தாலும் சரி கொண்டு வந்து நிறுத்திட்டு தான் போகும். ஏனென்றால் ராகு கேது தன் வேலையை சரியாக அங்கு செய்யவில்லை அப்படிங்கிறதான் விஷயம். ராகு 7வது மாதம் தன் கர்மாவை அங்கு சரியாக பதிவு செய்யவில்லை. தந்தை வழி மூதாதையர்கள் என்னவெல்லாம் செய்தார்களோ அந்த கர்மாவின் பாவ புண்ணியங்களை சரியாக ராகு பதிய வைக்கும் மாதம் 7ஆம் மாதம். அப்போ 7ஆம் மாதம் கண்டிப்பாக ஒரு தாயார் மகிழ்ச்சியாக இருந்தே தீர வேண்டும். தாயார் வந்து அங்கே போய் உட்காந்துட்டு அழுகிறது. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து வளைகாப்பு வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரூடாக பேசுவாங்க. வளைகாப்பு வைக்கிறதுனா 10 பவுன் எடுத்துகிட்டு வந்தால் வளைகாப்பு வைக்கணும். ஒருவேளை அந்த இல்லாமல் கூட இருக்கலாம். அதே போல் என் மச்சாண்டவரோட தம்பியை கூப்பிட்டாத்தான் வளைகாப்பு வைக்கணும் அப்படின்னு இங்கே ஒரு ரூல்ஸு. அவங்களுக்கும் அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆகாமல் கூட இருந்திருக்கலாம். இந்த பொண்ணு வெளியே சொல்ல முடியாமல் போய் ரூமில் உட்காந்துட்டு அழுகும் சாமி. எத்தனை வீடுகளில் வளைகாப்பில் வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படிங்கிறது ஜாதகம் பார்க்கும்போது தான் தெரியுது. அந்த பொண்ணு போய் தனியாக உட்காந்துட்டு யார்ட்டையும் சொல்ல முடியாமல் போய் அழுகுது. என்ன சொல்கிறது? அம்மாக்கிட்டையும் பேச முடியாது. அம்மா வீட்டில் என்ன சொல்லுவாங்க, மாமியார் வீட்டில் என்ன சொல்கிறாங்க, வைக்கிறதா வேணாமா, வைக்கிறதா வைக்கிறேன், இல்லைன்னா நீ பைய தூக்கிட்டு வா அப்படி சொல்லிடுவாங்க. அவங்க என்ன சொல்ல போகிறாங்க? இந்த பொண்ணு வீட்டில் இந்த பக்கம் மாமியார் வீடு, அந்த பொண்ணு இப்போ தான் இங்கே வந்து ஒரு 7-8 மாதம் ஆச்சு. அப்போது தாய் வீட்டையும் விட்டு கொடுக்க முடியாமல், இல்லை ஒரு சிலர் சொன்ன சீரை செய்யாமல் இருந்திருக்கலாம். கல்யாணத்துக்கு நகை போடுறேன்னு சொல்லியிருப்பாங்க, போடாம விட்டுருக்கலாம். ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க, கார் வாங்கி தரேன், பைக் வாங்கி தரேன், ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அதை வந்து அவங்க செய்யாமல் விட்டுருந்துருக்கலாம். அந்த இடத்துல என்ன ஆகும், வளையா போய்க்கிறதுனா அதை வாங்கி கொடுத்துட்டு வளையா போய்க்க சொல்லுன்னு இந்த பக்கம் சொல்லுவாங்க. இது இன்றைக்கும் நடக்கத்தான் செய்யுது. அப்படி நடக்கும் பொழுது இந்த பெண் யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம உட்காந்து அழுகுறாங்க. அப்படி அழுகும் பொழுது இந்த குழந்தை ராகு கேது தோஷத்துடன் தான் பிறக்கும். கண்டிப்பாக இந்த 3 சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் சூரியன், சந்திரன், செவ்வாய், இல்லைன்னா டைரக்டா ராகு, இதன் 4ல இந்த குழந்தை பிறந்து விடும். இந்த குழந்தையின் வாழ்க்கை பிற்காலத்தில் கேள்விக்குறியாயிடும். இப்போ நம்ம நல்லா பார்க்குறோம் சாமி, எத்தனையோ குழந்தைங்க +2ல ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்துடுறான் சாமி. டீ ஆற்றிக்கிட்டு இருந்தவனோட பையன் +2ல ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்துட்டான். நீட் தேர்வில் மொதல் இடத்துக்கு வந்தாச்சு. நீங்கள் படிக்கிறதுக்கு ஓஹோன்னு ஒரு காலேஜ் கிடச்சிருச்சு. சூப்பராக படித்து இவர் அயன் பண்ண கடை வச்சுருந்த ஒரு பொண்ணு ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் யார் சாமி அந்த கல்விங்கிற விஷயத்தை கொடுக்கறது? அப்போ அந்த நேரத்தில் திசை புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இவங்க ஏற்கனவே அந்த தாயார் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க சாமி. அந்த தாயார் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது இந்த குழந்தை ரொம்ப மகிழ்ச்சியாக செல்வ செழிப்பாக பிறந்து ஒரு விசிராகமான ஒரு அறிவோடு பிறக்கும் போதே டென்ஷன் இல்லாமல் பிறப்பான் சாமி அவன்.
அப்போ என்ன பண்ணுவான், நல்ல ஒரு மைண்ட் செட் இருக்கும், நல்ல ஒரு படிப்பு மேலே ஒரு கவனம் இருக்கும், ஒரு ஒழுக்கம் இருக்கும், ஒரு நேர்த்தி இருக்கும் அந்த குழந்தைகிட்ட. அந்த நேர்த்தி, அந்த ஒழுக்கம் அவனை வந்து அவனையும் உருவாக்கும். நீங்கள் என்ன சொல்லியும் உங்கள் குழந்தை மாற போகிறதில்ல. என்ன சொல்லியும் 16 வயசு பையன் கேட்கக்கூடாதுன்னு இருந்தால் கேட்க போகிறதில்ல. நீங்கள் அழுது சொன்னவங்களையும் நான் பார்த்துருக்கேன், மிரட்டி சொன்னவங்களையும் பார்த்துருக்கேன். நான் அப்படிதான் அப்படின்னு சொல்லிடுறான் பையன். ஆனால் எத்தனை வீட்டில் அப்பா அம்மா எனக்கு படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்லைங்கிறாங்க. பையன் சொல்கிறான், லண்டனில் எனக்கு சீட்டு கிடச்சிருக்கு சார், எப்படியா கடன் வாங்கியா நான் போய் படிச்சிருவேன், ஜாதகத்தில் ஏதாவது வாய்ப்பு இருக்கா பார்த்து சொல்லுங்கள், யாராவது கடன் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டு வர்ற பசங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். 16, நான் நினச்சேன் 16 வயசில் நம்ம போய் இப்படி யாரையும் கேட்கலையே, நான் போய் கேட்கலையே யாரையும். யோசனை பண்ணி பாருங்க. 16 வயசில் அவன் சொல்கிறான், நான் வந்து இப்போ படிப்பு நல்லா போயிட்டுருக்கு, காலேஜ் படித்தா நான் இங்கே தான் படிக்கணும், நான் இங்கே தான் படிக்க போகிறேன், எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, நான் இதான் செய்ய போகிறேன் அப்படின்ட்டு எத்தனை பசங்க அப்பா அம்மா கஷ்டப்படுற வீட்டிலேருந்து வந்து நல்லபடியாக இன்றைக்கி டெவலப் ஆகி அந்த அப்பா அம்மாவை டெவலப் பண்ணுறாங்க. அதை இந்த கர்மாவை நம்ம பார்க்குறோம்ல, எத்தனை இடத்துல இது நடக்குது, எல்லா இடத்துலையுமே இந்த கர்மா என்பது வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்போ உங்க குழந்தை நாளை உங்களை பார்த்து கொள்ள வேண்டுமா வேண்டாமா, என்னங்கப்பான்னு கேட்கணுமா என்னையா அப்படின்னு கேட்கணுமாங்கிறத நம்ம தான் சாமி முடிவு பண்ணுறோம். 16 வயசுல ஒரு பையன் சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்குறக்கான், என்ன இந்த ஆளுக்கு என்ன பிரச்சனையாம்மா, சும்மா நொய் நொய் நொயின்ட்டே இருக்கிறாரு அப்படின்னா அங்கே ராகு சரியில்லை. இப்போ இதெல்லாம் எங்கிருந்து வருகிறதுனா, 7வது மாதம் ராகு தன் வேலையை சரியாக செய்யவில்லை, தாயார் அழுதுருக்கிறாங்க, தாயார் மனம் நொந்திருக்கிறாங்க. அதனால் தான் இங்கு ஒரு குழந்தை ராகு கேது தோஷத்துடன் பிறக்கிறது. அந்த குழந்தை நாளை இந்த சமுதாயத்தில் கஷ்டப்படுது. அவன் எத்தனை கஷ்டப்படுறான்னு நினைக்கிறீங்க சாமி? கல்யாணத்துக்கு அப்புறம் நிம்மதியாக இருக்கானா? இல்லை. அதே போல் கல்யாணத்துக்கு முன்னாடி மாமியார் வீட்டில் எத்தனை பேர் எத்தனை பசங்க இன்னைக்கு மாமியாருக்கும் அம்மாவுக்கும் பொண்டாட்டி கடையில் அலையணும்னு விட்டுருங்க, மாமியார் சொன்னதை கேட்டு பொண்டாட்டி பண்ணுற டார்ச்சரில் எத்தனை பேர் இன்னைக்கு மனம் நொந்து போய் சுற்றிக்கிட்டு இருக்கான் தெரியுங்களா ஊருக்குள்ள? ராகு வேலை செய்யுதாங்க, அவன் மனம் நோக்குறான். அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மா சொல்லி கொடுக்குறாங்க, அந்த பொண்ணு இங்கே போட்டு ஆடான்னு ஆடுது, இவனால் ஒன்றும் பண்ண முடியல, கையை கட்டிட்டு கம்முன்னு வேடிக்கை பாட்டுக்கிறான். இவங்க அம்மா ஒரு பக்கம், அந்த பிள்ளையோட அம்மா ஒரு பக்கம், ரெண்டு பேரும் இவன் பொண்டாட்டி சொல்கிறத கேட்பானா, அம்மா சொல்கிறத கேட்பானா, மாமியார் சொல்கிறத கேட்பானா? பல பேர் வாய் விட்டு அழுக முடியாமல் இருக்கான் சாமி ஊருக்குள்ள. பல பசங்க இன்னைக்கு வந்து நீங்கள் கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ பண்ணீங்கன்னு வச்சுங்க, இந்த சொல்வதெல்லாம் உண்மை மாதிரி ஏதாவது கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூலாம் பண்ணீங்கன்னா பசங்க கதறி கதறி அழுதுருவாங்க. பல இடத்துல தன் மனைவியோட டார்ச்சர் தாங்க முடியாமல் வேற வழி இல்லை, ஒரு 30 வயசுல இப்போதான் ஒரு கல்யாணம் ஆயிருக்கு, இந்த மனைவியை விட்டாலும் வேற வழி இல்லை, இவன் போயிட்டா திரும்ப இன்னொரு கல்யாணம்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை நம்ம இவளை கல்யாணம் பண்ணிட்டோம், நம்ம கர்மா என்னவோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வோம் அப்படின்னு ஆணோ பெண்ணோ ரெண்டு பேர்த்துல யார் தன் வாழ்க்கையை சகித்து கொண்டு வாழ்ந்தாலும் அங்கு ராகு பிரச்சனை பண்றாரு.
நீங்கள் வாழ்க்கையை சகிச்சுட்டுலாம் வாழக்கூடாது, சந்தோஷமாக வாழணும். நிர்பந்தத்தெல்லாம் வாழக்கூடாது. இது என்ன கம்பெனியா வந்து ஜாயின் பண்ணிட்டோம், வேறு வழி இல்லை, சரி வேலை எதுவும் செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு கம்பெனியில் போய் நிர்பந்தத்தில் நீங்கள் வேலை செய்யலாம். ஆனால் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் நிர்பந்தத்தில் போய் குடும்பம் நடத்தக்கூடாது. நீங்கள் போய் மனைவிகிட்ட போய் கடமைக்கு சாப்பிட்டியா அப்படிலாம் கேட்கக்கூடாது. அப்படி போகும்போதே முகமலர்ச்சியா, என்னம்மா சாப்பிட்டியாம்மா, நல்லா இருக்கீல்ல, போகும்போதே அந்த அல்வாவும் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போகிற மாதிரி ஒரு சந்தோஷமாக அவன் வீட்டுக்கு போகணும். ஐயோ வீட்டுக்கு வேற போகணுமாப்ல, வீட்டுக்கு போனால் வேற என்ன சொல்லுவாளோ தெரில அப்படின்னு வேலை செய்கிறவன்ட்டு அவன் புலம்பான். வீட்டுக்கு போகிறதுனாலே பல பேர்த்துக்கு சாயந்தரம் ஆஃபீஸ் முடிகிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்பான். வீட்டுக்கு போகிறதுனாலே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகிடும். போன உடனே வேற என்ன செஞ்சு வச்சுருப்பாளோ, என்ன சொல்லுவாளோ, என்ன நடக்குமோ அப்படின்னு. இன்னொன்று, ஐயோ மணி 7 ஆகி போச்சா, இருந்தாலும் ஆஃபீஸ்லேருந்து வந்தவுடனே என்ன பண்ணுவானோ தெரியலையே அப்படின்னு எத்தனையோ பெண்கள் தன் அம்மா கிட்டேயும் தன் தங்கச்சிக்கிட்டையும் கூட ஃபோன் பேச முடியாத ஒரு சூழ்நிலையில், ஒரு நிர்பந்தத்தில், ஒரு இறுக்கத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி அந்த இறுக்கத்தை ஏற்படுத்துவது யார்? நீங்கள் வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு வாழவே கூடாது. வாழ்க்கையை சகிச்சுக்கிட்டு வாழவே கூடாது. நீங்கள் வாழ்க்கையை நிம்மதியாக வாழணும். எது கல்யாணம் பண்ணி வைக்கிறான்? கல்யாணம் பண்ணுறதே ஒருத்தன் உடலாலும் மனதாலும் மகிழ்ச்சியாக இருக்கிறதா கல்யாணம் பண்ணி வைக்கிறான். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த பொண்ணு உடலாலும் மகிழ்ச்சியாக இல்லை, இல்லை இவன் இந்த பையன் உடலாலும் மகிழ்ச்சியாக இல்லை, மனதாலும் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னா இந்த பேரை யார் செட் பண்ணி விட்டது அப்படின்னா இந்த பேரை செட் பண்ணது இறைவன் தான்.
இல்லை சாமி, ஆனால் பொருத்தமாக தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் நம்ம.
பொருத்தம் பார்ப்பதை விட ஒரு முட்டாள்தனமான செயல் ஜோதிட உலகத்திலே கிடையாது.